நமச்சிவாய. பிறவா நிலையை அடைய வழி. அடியும் முடியுமின்றி முடிவுற்றதாக உள்ள லிங்க வடிவத்தை வழிபட்டால் வாழும் வாழ்க்கையில் எது உண்மையான அன்பு மற்றும் எதில் எல்லா வகையான நிம்மதிகள் உள்ளன என்பதை அறிந்து பிறவிகளின் உன்னத நிலையான பிறவா நிலையை அடைவார்கள் என்று ஞான வழியை போதித்தார் சிவபெருமான். ஓம் நமச்சிவாய. உயிர்களை படைக்கத் தொடங்கிய பிரம்மதேவர். படைப்புக் கடவுளான பிரம்மா உயிர்களை படைக்கத் தொடங்கினார். அந்த உயிர்கள் உயிர் வாழத் தேவையான உயிர் வாயுவை அளிக்குமாறு திருமாலிடம் பிரம்மா வேண்டினார். பிரம்மாவின் வேண்டுகோளுக்கு இணங்கி அவர் உயிர் வாயுவை அளித்தார். உயிர்கள் வாழ்வதற்கான இடத்தையும் பிரம்மாவின் வேண்டுகோளுக்கு இணங்கி அண்டம் மற்றும் நிலப்பரப்புகளையும் படைத்தார். திருமால் படைத்த நிலப்பரப்பில் திருமால் அருளால் உயிர்கள் தோன்ற ஆரம்பித்தன. பிரம்மா படைப்புத் தொழிலை தொடங்கினார். படைப்புத் தொழிலில் அவருக்கு உதவும் வகையில் பிள்ளைகளை உண்டாக்கினார். ஆனால் அவர்களால் எந்த பயனும் இல்லாததால் மனம் சோர்ந்தார். அவ்வேளையில் சிவபெருமான் அங்கு தோன்றி அவரின் சோகத்திற்கான காரணத்தை அறிந்து அந்த குறையை நிவர்த்தி செய்வதாகவும் கூறி மறைந்தார். சிவனின் அருளால் அவர் எண்ணியவாறு பிரஜாபதிகளை படைத்தார். பிரஜாபதிகள் என்பவர்கள் பிரம்மாவால் படைப்புத் தொழிலுக்கு உதவியாக இருக்கும் வகையில் படைக்கப்பட்டவர்கள். பிரம்மதேவர் மொத்தம் 10 பிரஜாபதிகளை தோற்றுவித்தார். மரீசி, அத்திர, அங்கிரசர், புலஸ்தியர், புலகர், கிருது, வசிஷ்டர், தக்கன், பிருகு, நாரதர் போன்றவர்கள் பிரம்மாவால் படைக்கப்பட்டவர். பின்பு சப்த ரிஷிகளை தோற்றுவித்தார். அதன் பின் உயிரினங்கள் மற்றும் மானிடர்கள் தோற்றுவிக்கப்பட்டனர். ரிஷிகள் தோற்றத்திற்கு பின் அவர்களால் தேவர்களும் அசுரர்களும் படைக்கப்பட்டனர். ஓம் நமச்சிவாய. தட்ச பிரஜாபதி. பிரஜாபதியில் ஒருவரான தட்ச பிரஜாபதிக்கும் பசுதிக்கும் மொத்தம் 60 பெண் புத்திரிகள் பிறந்தனர் என வேதங்கள் கூறுகின்றன. அதில் அதிதி, திதி, தனு, கலா, தனுயு, சின்சிகா, குரோதா, பிரதா, விஸ்வா, வினதா, கபிலா, முனி, கத்ரு, தாட்சாயணி, ரதி, ரேவதி மற்றும் கார்த்திகை உட்பட 27 நட்சத்திரங்கள் இவர்களின் புத்திரிகள் ஆவார்கள். தட்ச பிரஜாபதி தன்னுடைய 60 புத்திரிகளில் 13 புத்திரிகளை காசிப முனிவருக்கும் திருமணம் செய்து வைத்தார். இவர்களின் சந்ததிகளால் உலகத்தில் உள்ள உயிரினங்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்தது. பின்பு தனது மகள்களில் 27 பேரை சோமனுக்கு மணம் முடித்து கொடுத்தார். தட்ச பிரஜாபதி தான் ஏற்ற பணியை செவ்வனே செய்து கொண்டு இருந்தார். இந்த பிரஜாபதி என்னும் பதவியால் அவர் உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் ஒரு நெறிமுறைப்படுத்தி அவர்களை நிறைவுடன் வாழ வழிவகை செய்தார். ஓம் நமச்சிவாய. தாட்சாயணி மீது மிகுந்த அன்பு. தட்ச பிரஜாபதியின் 60 புத்திரிகளில் தாட்சாயணியும் ஒருவர். தட்ச பிரஜாபதியின் 60 மகள்களில் தாட்சாயணியே தட்ச பிரஜாபதியின் விருப்பத்திற்கு உரியவர் ஆவார். தட்ச பிரஜாபதி மற்ற பெண் புத்திரிகள் மீது காட்டிய அன்பை விட தாட்சாயணி மீது மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டார். தாட்சாயணி சதி என்றும் அழைக்கப்பட்டாள். திருமாலை வணங்கி வழிபட்டு வந்த பிரஜாபதி தன் வம்ச மக்களையும் அவ்வாறே வழிபடச் செய்தார். தாட்சாயணியின் திருமாலை பக்தியோடு வழிபட்டார். தாட்சாயணி எல்லா வேதங்களையும் உபநிடதங்களையும் முறையாக பயின்று தேர்ச்சி பெற்றார். இதனால் என்னவோ மற்ற பிள்ளைகளை விட தாட்சாயணி மீது மிகுந்த அன்பு கொண்டார். தாட்சாயணி இளமை பருவம் அடைந்ததும் சிவபெருமானை பற்றிய செய்திகளை அறிந்து அவரை பற்றிய தகவல்களை அறிந்தார். ஒரு சமயம் அவரை காணும் வாய்ப்பு தாட்சாயணிக்கு உண்டாயிற்று. அந்த நொடியில் சிவன் மீது தாட்சாயணி மையல் கொண்டாள். ஓம் நமச்சிவாய. சிவன் மீது மையல் கொண்ட தாட்சாயணி. மையல் என்னும் எண்ணம் கொண்ட தாட்சாயணி சிவனை எண்ணியே காலம் கழித்தார். பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடாமல் சிவன் மீது மையல் கொண்டார். இதை அறிந்த தட்ச பிரஜாபதி தன் மகளிடம் ஏற்பட்ட மாற்றத்தைக் கண்டு அதிர்ந்தார். அதற்கான காரணத்தையும் அறிந்து தன் மகளை சிவன் மீது கொண்ட மையலால் ஏற்பட்ட மாய வலையில் இருந்து அகற்றி தன் மகளின் எதிர்காலத்தை காக்க எண்ணினார். பிரஜாபதி ஆயினும் அவரும் பெண் புத்திரிகளின் தந்தையாவார். பின்பு இந்த பிரச்சனையை தனது தந்தையாரான பிரம்மதேவரிடம் முறையிட சத்தியலோகம் சென்றார். அங்கு சென்று தன் தந்தையிடம் தட்ச பிரஜாபதி அதற்கான தீர்வை அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். ஓம் நமச்சிவாய. சதி பராசக்தியின் அம்சம்.
தீர்வை கேட்டுச் சென்ற பிரஜாபதியிடம் பிரம்மதேவர் தாட்சாயணி எனும் சதி பராசக்தியின் அம்சம் என்று சிவபெருமானின் மறுபாதி என்றும் கூறினார். நீ மேற்கொண்ட பல யுகங்களில் தவத்தின் பலனாக ஆதிபராசக்தியிடம் வாங்கிய வரத்தின் பலனே ஆதிசக்தியே உனக்கு மகளாகவும் எனக்கு பேத்தியாகவும் பிறப்பெடுத்துள்ளாள். அதனால் சதியையே சிவனுக்கு திருமணம் செய்து வைப்பதே சாலச் சிறந்தது என்று கூறினார். தந்தையான பிரம்மதேவரிடம் இருந்து சற்றும் எதிர்பாராத இந்த பதிலால் திகைப்புற்ற தட்ச பிரஜாபதி சினத்துடன் அவ்விடத்தை விட்டு அகன்றார். தட்ச பிரஜாபதி தன் மகளான சதியிடம் அவள் கொண்டுள்ள மையலால் ஏற்படும் விளைவுகளைப் பற்றி எடுத்து கூறி மையலை கைவிடும்படி முயற்சியில் இறங்கினார். அவர் சதியிடம், என் அன்பு மகளே, நீ மையல் கொண்டுள்ள சிவபெருமான் சுடுகாட்டில் வாசம் செய்பவன். அவனுக்கென்று மாட மாளிகை எதுவும் இல்லை. அவனுக்கென்று யாரும் இல்லை என்று எடுத்து கூறினார். தந்தையின் முன் சதி விருப்பத்தை கூறினாள். சிவனே என் பாதியாக வேண்டும் என்பதே என் விருப்பம் எனவும் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடப்படும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து தாரகாசூரனின் கடுந்தவம், தட்சனின் செருக்கு இந்த தலைப்பில் வீடியோக்கள் வர இருக்கின்றன. நன்றி.